உங்களுக்குள்ள அண்டமும் பிண்டமும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுகிறானுங்கல்ல. அப்போ இந்த பூமியில இருக்கிறதெல்லாம் இந்த உடம்புக்குள்ள இருக்குது.
ம் ம்.
அப்படி உடம்புக்குள்ள இருக்கும் போது நீங்க இங்க வெளியே போய் ஒரு ஒரு ஜீவராசி, ஒரு மரத்தையோ ஒரு ஜட பொருளையோ நீங்க தொடும் போதெல்லாம் ஒரு உணர்வு வரும். அந்த உணர்வு கொண்ட செல்லு உள்ளேங்குது. நீ உணர்வோட நீ தோடணும் முதல்ல, அதுக்கப்புறம் அந்த உள்ள இருக்கிற செல்லுக்கு போய் பாயும். அது வெறும் பாயாது.
ஓ.
ஆமா, இப்ப நான் இதுதான் சொல்றேன், மனிதன் கிட்ட போய், ஜீவராசி கிட்ட போய், மனிதன் கிட்ட போய், இப்ப நான் ஜட பொருளுக்கிட்டே போய் எனக்கு அறிவு. இப்போ ஜட பொருளுக்கும் உயிர் இருக்குது, அதுக்கும் உணர்வு இருக்குது, அதுவும் சிந்திக்கும், அதுக்கும் மாற்றம் தேவைன்னு எனக்கு சொல்லிக் கொடுக்குது.
ம் ம்.
ஒரு நாள் நிலவு பேச என்கிட்ட, நீங்க மட்டும் தான் மாற்றம் வந்து மாற்றம் நினைக்கிறேன், நாங்களும் மாற்றம் வந்து கேட்குறது. நான் அப்படியே ஸ்டன்னாகி போயிட்டேன். ஓ, நீங்களே மாற்றத்தான் வந்தீங்க, எல்லாம் நினைச்சிட்டேன் மனிதன் மட்டும் தான் மாற்றம் வந்து நினைச்சிட்டேன். இங்க
ஓ, அவங்களும் மாற்றத்துக்கு தான் வந்துருக்காங்களா?
ஐயா இங்க எல்லாரும் மாற்றம் தான் வந்துக்கிறாங்க, ஒருத்தர் கூட சும்மா இல்லை இங்க. சொன்னது புரியுதுங்களா?
ஆ ஆ.
நம்ம தான் இஷ்டம், மனிதன் மட்டும் தான் மாற்றத்துக்கு வந்தான்னு நினைச்சிட்டோம். ஆனா இங்க என்னன்னா, மனிதன் ஒருவனால இது அனைத்தையுமே மாற்றம் பண்ணக்கூடிய தகுதி இந்த உடலுக்கு உண்டு. அந்த ஒரு காரணம் தான் மனிதன் மேம்பட்டவன்.
ஓகே ஓகே.
ஆனா இவங்க எல்லாரும் சேராம மனிதனால அந்த சாத்தியப்படாது. ஆனா இவங்க நீ எப்படி இந்த மாற்றத்தை நோக்கி பயணத்துக்கு வந்துக்கிறியோ, உன்ன மாதிரி மாற்றத்தை நோக்கி பயணம் இவங்க எல்லாரும் வந்துக்கிறாங்க உன் பின்னாடியே. நீ அதுக்கும் ஒரு வழி பண்ணும், இதுக்கும் ஒரு வழி பண்ணணும்.
ம்
அப்படி ஜீவகாருண்யம் பண்ணும்போது ரெண்டுத்துக்குமே வழி சரியா நடக்கும். அதோட வாழ்க்கை மேம்படுறதுக்கான சூழலை நீ செய்வ, உன் அறிவு வளர்றதுக்கான சூழ்நிலை தானே ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அப்பதான் இது ரெண்டுமே சேர்ந்தா அந்த உச்ச உன்னத்தன்மை போய் தொட முடியும். அதனால தான் இந்த ஜீவகாருண்யம் இந்த வலிமை கூடுறதுக்கு காரணம் தான்.
சூப்பர் ஐயா.
இதை யாருமே செயலா செய்யாம நான் சொல்ற மாதிரி யாரும் பேச முடியாது, அதை எடுத்து சொல்ல முடியாது. ஏன்னா இது இயற்கையாவே நான் அந்த செயலை செஞ்சு அனுபவமா படிச்சுன்னு வந்த படிப்பு இது. இப்ப நான் ஒரு நூல் எழுதுனா அந்த நூல்ல இது வரும்போது தெரியும் எல்லாருக்கும், இப்படி எல்லாம் பண்ணா வருமா, கட்டாயம் இந்த உடல்ல மாற்றம் வரும்.
ம்.
ஏன்னா அவங்களும் நம்மளும் ஒண்ணுன்றது 100% புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஜீவகாருண்யம் ஒண்ணு இல்லாம இந்த உலகமே இயங்காது.
சூப்பர் ஐயா.
இந்த உலகமே இயங்காத ஒரு விஷயத்த நீ செஞ்சு அந்த அனுபவத்தை ஈஸியா பெறலாம். இது நீங்கெல்லாம் இப்ப எட்ட முடியுமாலாம் நீங்க யோசனை பண்ண தேவையில்லை, இதுலதான் எட்ட முடியும். ஏன் நீங்க எல்லாருக்கும் தேவை.
சரிங்க சரி.
நீங்களே சொல்றேன், ஜீவராசிக்கும் கருணை வேணும், ஒரு ஜட பொருளுக்கும் கருணை வேணும், மனிதனுக்கும் கருணை வேணும், வேணும் தானே?
கண்டிப்பா வேணும் ஐயா.
கடவுள் என்ன உங்களுக்கு சும்மா கடவுள் யார் நீங்க சொல்லுங்க பாப்போம். இது வரைக்கும் மீன் பண்ணி கடவுள்னா என்ன?
கடவுள்.
இப்ப கடவுள்ன்றது ஒண்ணு இல்ல, உள் கடன் தான் அர்த்தம். ஆனா நம்ம அது உருவம் வச்சிட்டோம். இப்ப அதுக்கு என்னன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு சாமின்ற மாதிரியோ இல்ல பிரம்மன்ற மாதிரி உணர்வு வச்சிட்டோம்ல, வச்சுட்டோம் தானே?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அது நீங்க எதை மீன் பண்றீங்க? சும்மா பேசுறேன், அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அதை மீன் பண்றீங்களா, இல்ல வள்ளலாரையே மீன் பண்றீங்களா, இல்ல சிவத்தை மீன் பண்றீங்களா? நான் சும்மா கேக்குறேன்.
இல்ல, இப்போ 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 உங்கள்ட்ட பேசுறதுல இருந்து ஒரு அதாவது உயிரினங்கள் எல்லாத்துலயும் தான் இறைவன் இருக்கான், எல்லா இடத்துலயும் தான் கடவுள் இருக்கான்னு தோணுது.
ஆமா, எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கிறாங்க. ஆனா எல்லா இடத்துலயும் இருக்கிற கடவுள் ஒரு இடத்துலதான் நம்ம பூமியை தான் இப்ப இவ்வளவு நேரம் சொல்லி இவ்வளவு நேரம் அதை பத்தி தான் பேசிக்கிறேன்.
ம்.
ஆனா இப்பயும் உங்களால அதை கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு நேரம் ஃபுல்லாமே நான் கடவுளை பத்தி மட்டும் தான் பேசினேன், நான் வேற எதை பத்தியுமே பேசல.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அது என்னன்னு உங்களால சொல்ல முடியல பாத்தீங்களா?
இது ஆ
நான் கருணை தானே சொன்னேன், நான் பார்த்துதான் கடவுள்.
ஆமா கருணை தான். ஓ ரைட் ரைட் ரைட்.
ஆமா, அதுதான் இங்கதான் சொல்றேன், இங்க எது கடவுள்னு மேல போல இருக்குது, அதுதான் உன் கண் எதிர்க்க போய் வருது. நீ அதை தான் பத்தி அதுதான் இருக்கணும் நீ ஆசைப்படுற, உன் குடும்பத்துல இருக்கணும்னு ஆசைப்படுற, வெளியே இருக்கணும்னு ஆசைப்படுற, உனக்கு அது இருக்கணும்னு ஆசைப்படுற. ஆனா அதுதான் அந்த மூலன்னு உங்களால வேற யாராலையும் சொல்லவே கூட முடியல. ஏன்னா அது யாரும் உங்களுக்கு சரியா இன்னும் யாரும் வெளிப்படுத்தி சொல்லல. வள்ளலார் கூட அருட்பெருஞ்சோதின்ட்டாரு. அருட்பெருஞ்சோதின்றது அறிவு சம்பந்தப்பட்டது அது.
ம் ம்.
ஆனா கருணை தான் கடவுள் சம்பந்தப்பட்டது.
ஓஹோ.
அருட்பெருஞ்சோதி ஜோதி கடவுள் கிடையாது, சரிங்களா? இப்ப போட்டதுக்கான அர்த்தம் என்னன்னா, இப்ப ஒரு சிறு ஒளி பெரு ஒளி, சிற்றறிவு பேரறிவு, அது எதை குறிக்குது?
ம்
அறிவை தான் குறிக்குது, ஒளியை குறிக்கல.
ம் ம்
இப்ப நம்ம நினைச்சா அது ஒளின்னு மீன் பண்ணிட்டோம். அவர் ஒளின்றது அவர் வச்சதுன்னா நடராஜ சிவபெருமான் நடந்து உடம்புல நடக்கிற ஏக்கம், அதுதான் இந்த வெளியில நடக்கிற ஏக்கம். அந்த ஏக்கன்றது அந்த ஒளியில அந்த கண்ணாடி வச்சோன்னா அந்த கண்ணாடியில இருந்து ஒரு பிம்பம் ஆடி வெளியே தெரியும். அதை தான் மீன் பண்றதுக்கோசம் இந்த வெளியில நடக்கிற நிகழ்வு சிவபெருமான் நடனம். அதை நீங்க பாருங்க, இதுதான் இந்த இயக்கத்தில் இந்த உலகத்தில் நடக்கிற இயக்கத்தின் அசைவு இப்படிதான் இருக்கும் அப்படி காட்டுறதுக்கோசம் வச்சதுதான் அது.
ம் ம் ம்.
ஆனா நீங்க அதையே கடவுள்னு மீன் பண்ணிட்டீங்க.
Super super. ம்.
ஆனா கடவுள்ன்றது கருணை மிகுதியானால் உன் அறிவு உச்சத்துக்கு போச்சுன்னா அனைத்துமே நானாகும் போது நீ இருக்க மாட்ட.
கருணை.
ஆனா கருணை தான் கடவுள்.
ஓ சூப்பர்
அது வள்ளலாரும் சொல்லியிருக்காரு.
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
ஆமா, கருணை. இப்ப நான் சிவபெருமான நேரா பாத்துக்கிறேன் நான் லைவ்ல. வள்ளலார் காட்டினார்ல அந்த ஜோதிய,
ஆமா.
அதை நான் லைவ்லயே பாத்துருக்கிறேன். 3 மாசம் என் கூடயே தான் அந்த நடனம் ஆடினே இருக்கும்.
ஓ. ம்.
ஆமாயா, நான் செல்லுல எடுக்க முடியுமா ட்ரை பண்ணிக்கிறேன். அது எப்படி விழுவாதுல அது எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ
சிவபெருமான் நடனம்னு தெரியாது. சிவபெருமான்னா நம்ம உள்ள நம்ம அணுக்கூட்டின் அந்த உள்ள நடக்குதுல எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், அந்த மூணுமே சேர்ந்து ஒரு ஏக்கமா போகும். அந்த ஏக்கம் போகும்போது அதுல ஒரு ஒரு ஒளியோட நடனம் இருக்கும்.
ஆ
அந்த ஒளி இருக்கும், அந்த ஒளி சும்மா இருக்காது, ஆடினே இருக்கும். அந்த ஒளி நேரா வந்து ஆடும். நான் கை வச்சா என் கையில ஆடும். ஒரு போட்டோ எடுத்தா எப்படி விடும், அந்த மாதிரி என் கையில ஆடும்.
ஆ.
வானத்துல பார்த்தா வானத்துல ஆடும், யாருன்னா பேசினா மூஞ்சில ஆடும். நைட் மணி 6 ஆனா போதும், ஏத்தப்போல வந்து ஆட ஆரம்பிச்சிடும். ஆமாயா, அப்ப எப்படி இருக்கும் பாத்துங்க.
ஓ. ம் ம். சூப்பர் ஐயா, சூப்பர்.
இதெல்லாமே லைவ்லயே நான் பாத்துக்கிறேன். இதை தான் வந்து அவர் ஆய்வு கூடத்துல கண்டுபிடிச்சி நிறைய சிவபெருமான் சிலையை வச்சு அது என்னமோ ஒரு நல்ல ஆய்வு கூட சொன்னாங்க. 24 கிலோமீட்டர் சர்க்கிளாம்ஸ்ல ஒரு ஆய்வு கூட இருக்குது. அந்த ஆய்வு கூடத்துல நிறைய சிவபெருமான் சிலையை வச்சு அதை ஒவ்வொரு வேகமா சுத்த விட்டு அவன் அதை கண்டுபிடிச்சு அந்த வீடியோ வருது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த வீடியோ பார்த்து ரெண்டாம் நாள் நான் லைவ்ல பாக்குறேன். டேய், இதுக்காக நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எத்தனையோ கோடி செலவு பண்ணி அவன் ஆய்வு கூடத்தை கட்டினான். அவன் அந்த ஆய்வு கூட வச்சுட்டுதான் உலகமே இருக்காதான்.
ஆமா கண்டிப்பா.
அவன் சொல்றான், ஆய்வு கூடத்துல அந்த அளவுக்கு சூரியனோட டபுள் பங்கு வெப்பம் இருக்குமா, அதை விட குளிர்ச்சி பண்ற அளவுக்கு அமோனியாவோட தன்மை வச்சிருப்பான் சில்னஸ் பண்றதுக்கோசம்.
ஆமா ஆமா
அதை அந்த ரெண்டு நிகழ்வு நடந்த உடனே அப்ப அவன் வச்சுக்கிறான், எதுக்கு இவ்வளவு, எதுக்கு பாத்தீங்களா அறிவு என்ன பண்ணுதுன்னு அவன் அதை சொல்றான்.
ஆமா.
ஆனா அதை லைவ்ல நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற நிகழ்வை வெளியே பாக்குறதுக்கு ஏன்டா இவ்வளவு செட்டப் பண்ணிக்கிறீங்க நீங்க? என்ன பொருளாதார செலவு, உன் அறிவு இல்லாம போதே, நீ நாளைக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நீங்க இந்த அதை புரிஞ்சுக்கிற தன்மை உள்ள நீங்க எதுவுமே இருக்கமா இல்லாம போயிடுவீங்களே.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அது வந்து சரியா, நம்ம போற பாதை சரியா?
நீங்க போறத பார்த்தா ஐயா சரி, போறது பார்த்தா
ஏன்னா வள்ளலார் சொன்னதுதான் சரி, அதுதான் கருணையின் மிகுதி. ஆனால் அனைத்தும் உன் கண்ணெதிரே தோன்றும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இங்க தேவையில்லை. நான் இதெல்லாம் லைவ்ல பாத்துன்னு வரேன். எல்லாரும் பார்க்காம படிச்சுட்டு மட்டுமே பேசுறாங்க ஐயா.
கண்டிப்பா.
காரணம் நம்ம தப்பு சொல்ல, ஏன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட அறிவு தான் இயற்கை கொடுத்ததுதான்.
ம் ம்
எனக்கு இயற்கை இதை கொடுத்துருக்குது. ஏன்னா எல்லாமே இங்க நான் அதுக்கப்புறம் யாரையும் குறை சொல்லவும் முடியல, யாரும் சரியில்லைன்னு சொல்ல முடியல, ஆனா சொல்லாமே இருக்க முடியல.
ம்
விட்டுட்டா அவங்க பாட்டுன்னு ஒரு விஷயத்தை உருவாக்கினே போயிடுறாங்க. நாளைக்கு கஷ்டம் வரும்போது எல்லாரும் சேர்ந்து கஷ்டம் நிற்கும் போது நம்ம பார்க்கும்போது நம்மளால தாங்க முடியலையே. அந்த ஒரு காரணம் சரியில்லைன்னு சொல்ல வேண்டிய சூழல் உருவாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
இது எல்லாமே எல்லார் உடம்புல சாத்தியம் தான். உங்களுக்கு 100% சாத்தியம் தான்.
சரி
ஆனா கருணை ஒண்ணு செய்யுங்க, அது ஒண்ணு பெரிய அறிவும் கொடுக்கும். உனக்கு அறிவே கொடுக்கலாலும் பரவாயில்ல, சாவர வரைக்கும் அதுல இரு, கட்டாயம் அறிவோடு நீ செத்துடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இங்க வந்தது நம்ம எல்லாருமே அறிவு கோசம் தான் வந்திருக்கிறோம். சரி, எதுக்கோசமே இங்க வரல. ஆனா அந்த உடல் ஒளியா மாறுமா, உடல் பிரணவ தேகமா, ஒளிய தேகமா, எல்லா தேகமா எல்லாமே மாறும். அது மாறாம போனா கூட அனைத்துமாவே நீ மாற முடியும். அதுக்கப்புறம் அது மாறணும்னு அவசியம் இல்லை.
சரிங்க சரி.
உண்மைதானே? இப்ப நான் இப்படி மாறிதான் நான் போகணும்னு அப்படின்னா அது இறைவனுக்கு அது ஒரு பொருள் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
அது சிற்றறிவு தான், அது பேரறிவு நான் ஒத்துக்க மாட்டேன். பேரறிவு ஆனதுக்கு அப்புறம் அவங்களை மலமே நான் தான், இங்க ஒளியும் நான் தான், எல்லாமே நான் ஆனதுக்கு அப்புறம் நான் என்னத்த ஒளியா மாறுது?
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த அறிவு வந்தது எனக்கு, அதனால நான் இதெல்லாம் சொல்றேன். எனக்குள்ள தோணுச்சு இப்படியும் போலாண்டா அப்படின்னு எனக்குள்ள சொல்லுது. அப்போ எல்லாருக்கும் ஈஸி தானே. அப்ப என்ன செய்யணும்? நான் ஒண்ணும் பண்ண தரேன், குடும்பத்தோட வாழ், கருணையாயிரு. எந்த அளவுக்கு எல்லா ஜீவராசியும் நீ மாற முடியுமா மாறு. ரொம்ப அன்பாரு, உண்மையில சூப்பரா இருக்கும், பெரிய சந்தோஷம் வரும், ஒரு பெரிய மாற்றமா இருக்கும் எல்லாருக்குள்ளயுமே. அதுதான் நம்மளுக்கு சிறந்த வழி, ஈஸியான வழி. சந்தோஷமா ஜாலியா போகலாம். போமா போனா யோசனை பண்ண தேவையில்ல, கட்டாயம் நீங்க எல்லாரும் போவீங்க.
நன்றி நன்றி, அருமை. ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
நன்றி நன்றி.
அடிக்கடி அடிக்கடி கொஞ்சம் பேசினா, உங்கள்கிட்ட பேசினா எனக்கு இன்னும் அந்த தாட்.
ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம், கொடுக்கணும், யாருக்கு வேணா கொடுக்கணும்.
சரிங்க. கண்டிப்பா
அது இவங்களுக்கு தான் கொடுக்கணும், எந்த எண்ணமும் வைக்காதீங்க தயவு செய்து. கொடுக்கணுன்றது தான் குணம். அது இவங்களுக்கு தான் கொடுக்கணும், அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லும் போது தான் கொடுக்கறது நின்றுடும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால அந்த கண்ணன்ட்டுமே வேண்டாம். எல்லா ஜீவராசியும் பண்ணணும், எல்லா மனிதருக்கும் பண்ணணும்.
கண்டிப்பா.
பண்ணணும்னு எண்ணம் வந்தா பண்ணிடணும். அதை யோசனை பண்ண வெயிட் பண்ணவே கூடாது எதுக்குமே. ஏன்னா இங்க ஒரே ஒரு விஷயம், ஈகை குணம். உன்னால கொடுக்க முடியுமா, நீ கொடுத்தன்னா அது மாற்றத்தை பண்ணும். இல்ல வெயிட் பண்ணி இல்ல இது வேணாம் அப்படின்னு யோசனை பண்ணா நம்மள அந்த மாற்றமே இல்லாத அளவுக்கு சொல்ல உருவாக்கிடும். அதனால தான் நான் எது யாரும் நாங்கெல்லாம் குடிக்காரன்னு கொடுப்பேன், எல்லாரும் கொடுப்பேன். அவன் கண்ணெதிர வாயில மாற்று பாட்டில் கொடுப்பான், அவனே பாக்கு போட்டு கூப்பிட்டுப்பான்.
ம்
அவனுக்கு நான் இறைவன் குத்துருக்கிறான், அவன் வாயில பாக்கு போட்டானே, அதே போட்டு நான் தான் தண்ணி பட்டு மட்டும் நான் கொடுப்பேன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அந்த அளவு நம்ம கிட்ட அறிவு சிந்தனை போச்சுன்னா கட்டாயம் பண்ணலாம், அப்படிதான் பண்ணணும்.
என்னமோ அன்னதானம் பண்றேன் ஐயா.
சரிங்க சரிங்க சரி.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி உணர்வுபூர்வமா இன்னும் கொண்டு வரல ஐயா.
நீங்க அன்னதானம் பண்ணுங்க, ஜீவராசியில ரொம்ப அன்பா பாருங்க. இல்ல எல்லாமே நான் சொன்னேன், உங்களை மாதிரி நாய் நான் தான்டா நாய் அப்படின்னு இருக்கணும் உள்ள எண்ணம்.
சரிங்க.
சரிங்க சரிங்க.
ஆமா, இப்ப நான் சொல்றது வந்து இதுதான் நீங்க உங்களை பாக்குறது சமம். உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு தோணும், அது தூக்கி குப்பையில போடுங்க. ஏன்னா இதுதான் நீ உன்னை பாக்குறதுக்கு அர்த்தம்ன்றது தான். அதே போல பிறர் மனிதரை பார்த்தாலும் நீங்க உங்களை பாக்குற மாதிரி பாருங்க. அந்த பக்குவத்தை ஏற்படுத்த ஏற்படுத்த அந்த உடல்ல மாற்றம் நடக்கும் கட்டாயம். எப்பவுமே புருவ மத்திய கவனமா இருங்க. நீங்க தான் அனைத்துன்ற எண்ணம் எனி டைம் இருக்கட்டும், அதுல ஒன்னும் தவறே இல்லை. நான் கெட்டவன், இங்க ஒன்னே விஷயம், கெட்டது நல்லதுன்னு ஒண்ணு கூட கிடையாது இங்க.
சரிங்க சரிங்க.
தயவுசெய்து அதை மட்டும் புரிஞ்சுங்க.
கண்டிப்பா ஐயா.
எதனா கெட்ட என்ன தோணி எனக்கு மாதிரி இருக்குது, அதை டிஸ்டர்ப் பண்ணா என்ன சொல்லிடுங்க, அது என்னன்னு சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஏன்னா கெட்டது நல்லதுன்னு இங்க ஒண்ணு கிடையாது ஐயா.
ஐயா புரியல.
தயவுசெய்து அதை ஞாபகம் வச்சுங்க.
ஆ சரி சரிங்க.
ஏன்னா அது ரெண்டுமே என்ன பண்ணும்னா, நல்லது பண்ணா இந்த நல்ல சில சேர்த்து ஒண்ணு போடணும், கெட்டது பண்ணா அது போவாதுன்னு சொல்லுவோம். சொன்னது புரியுதுல?
ஆ ஆ
ஆனா கெட்டது நல்லதுன்னு இங்க ஒன்னே கிடையாதுன்னு நினைச்சா எப்பவுமே செயலை செஞ்சுட்டே இருக்கலாம்.
கிடையாது.
சரிங்களா? இங்க நம்ம கெட்டதுன்னு நினைச்சா காம உணர்வு கெட்டதுன்னு வச்சுருக்கோம், எல்லாம் வச்சிருக்கிறோமா இல்லையா?
சரிங்க சரிங்க. ஆமா வச்சிருந்தாங்க.
அது கெட்டதுன்னு எல்லாம் கிடையாது. அது இயற்கையில இந்த எண்ண அலைகளா உள்ள வந்து வந்து போயினே தான் இருக்கும். அது கெட்டதெல்லாம் கிடையாது. அது உன்னை அடிக்கடிக்கு உன்னை உணர்வுக்குள்ள கொண்டு போயிட்டே இருக்கும். ஆனா அதே உணர்வை கருணையான செயலுக்கு சேர்த்து அதை எடுத்து நீங்க அப்ளை பண்ண யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ம்.
அது தவறுன்னு மட்டும் மீன் பண்ணக்கூடாது. நீங்க தவறுன்னு மீன் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அப்பதான் அது தவறுக்கான என்ன வேலையை பார்க்கணும் அந்த வேலையை பார்க்கும்.
சரிங்க சரிங்க.
நான் சொல்ல புரியுதுங்களா?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
இதுதான் எல்லாரையும் பண்ணுது. இப்போ ஒண்ணு மனதும் எண்ண அலைகளும், எண்ண அலைகள்ன்றது இங்க இயல்பு. எல்லா எண்ண அலைகளும் இங்க ஓடிட்டே இருக்கும். ஆனா உங்க மனம் வந்து அதை எடுத்துக்கும்.
ம்.
எடுத்து அது நீங்க மனம் எடுத்தோம்னு மனத்துக்கும் உங்களுக்கு அவ்வளவு டைப்ல இருக்கிறீங்க. கேட்டா மனம் தான் நீ நினைச்சுக்கிறீங்க, மனதுக்கு உங்களுக்கு கூட சம்பந்தம் கிடையாது. ஆனா அந்த எண்ண அலைகள் உள்ள வருது இல்லையா, அந்த எண்ண அலைகளை தான் மனம் எடுக்குது.
ஆமா.
ஆனா அந்த எண்ண அலைகளுக்கு உனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. மனம் வந்து உன்னோட தான் இருக்குது டைப்ல. ஆனா அந்த எண்ண அலைகளுக்கு உனக்கு சம்பந்தம் கிடையாது. அது எடுத்த உடனே என்ன நினைக்கிறேன், மனம் எடுத்த உடனே மனம் நீ நினைச்சிருக்கிறதால அந்த எண்ண அலைகளை நீ நினைச்சுக்கிறீங்க. ஆனா மனதுக்கும் எண்ண அலைகளுக்கும் வேற்றுமை இருக்குது. எண்ண அலைகள் இயல்பு. உங்களுக்கு வர என்ன எனக்கு அப்படியே வரும். நீ எந்த இடத்துல இருக்கிறியோ அந்த இடத்துல ஏத்தாற் போல உங்களோட மனதுல எண்ணங்கள் உதிச்சுக்கினே இருக்கும்.
ஓ
காரணம் அந்த எண்ண அலைகளை ரிசீவ் பண்ற அளவுக்கு மனதுக்கு தகுதி இருக்குது. அதனால மனம் வந்து அதை அழகா எடுத்து எடுத்து இது பண்ணும்.
சரிங்க.
நீங்க அதை நல்ல அறிவு வந்து என்ன பண்ணலாம், நல்ல எண்ணங்களை மட்டும் எடுத்துக்கலாம். எவ்வளவு தீய எண்ணங்கள் வந்தாலும் அதை அப்படியே கடந்து கம்முன்னு விட்டுட்டீங்கன்னா அது பாட்டுன்னு வந்த வெளியே போயின்னு இருக்கும். திருப்பி இன்னொரு எண்ணங்கள் வரும்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
நான் எண்ண அலைகளை கண்ணில் பார்க்க முடியாது லைவ்ல, நான் பார்த்துருக்கிறேன், நான் அதனால சொல்றேன்.
ம்.
என்ன அலைகள் சொல்றாங்க இல்லையா?
அது
ஆமா ஐயா, எல்லாமே பார்க்க முடியும்.
ஓஹோ.
நான் போன வாரம் முந்தின வாரம் அகவல் பாடி முடிச்சோம்.
ஆ
அகவல் பாடி முடிச்சுட்டு ஒரு சின்ன குழந்தைகிட்ட பேசின்னு இருக்கிறேன். அந்த உயிரை பத்தி உணர்வு எல்லாத்தையும் சொல்லினே வந்துட்டு மனதை பத்தி பேசுறேன்.
ஆ.
11 வயசு பொண்ணுகிட்ட மனதை பத்தி பேசினுக்கிறேன். நான் சொல்றேன் மனம் வேலை செய்யாது, இன்னும் 2 வயசுல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரியா?
ம் ம்
மனம் வேலை செய்ய பொண்ணுன்னா இப்ப நார்மலா நம்மளுக்கு அந்த 11 வயசு வரைக்கும் மனம் வேலை செய்யாது. 11 இப்ப எப்படி நார்மலா அந்த 11 வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளோட உள்ள ஒரு அறிவு பாத்தீங்கன்னா சும்மா கீபேட் மொபைல் மாதிரி, அது எது வந்தாலும் ரிசீவ் பண்ணிக்காது.
ம் ம்.
என்ன என்ன அலைகள் போனாலும் உள்ள ரிசீவ் பண்ணாது. ஆனா அந்த 11 வயசு 12 வயசு தாண்டின உடனே அப்பதான் அது வந்து ஐபோன் மாதிரி மாறும்.
ஆமா.
ஐபோன் ஆண்ட்ராய்டு போனா மாறும். அப்ப ஆண்ட்ராய்டு போனா மாறும் போது இதே எண்ணலைகள் முதலும் போச்சு.
ம்.
இப்ப அந்த எண்ணலைகள் உள்ள வரும்போது அந்த ஐபோன் மாதிரி தகுதி இருக்கிறதுனால இந்த எண்ணலைகளை ரிசீவ் பண்ற தகுதி மனதுக்கு வந்துடும்.
ம்.
அந்த மூளைக்கு வந்துடும். அந்த மூளைன்றது மனம் தான் உங்களுக்கு. அது அந்த மனத்துக்கு வந்தோடனே அந்த மனம் வந்து எடுத்துக்குவாங்க. அந்த எண்ணெய் நீங்க எடுத்தோம் முதல் முதல்ல நீங்க புதுசா வர என்ன வரணும்னு என்ன இது டிஸ்டர்ப் ஆகுது, நல்லா இருக்குது அப்படின்னு ரெண்டுத்துக்குமே கமெண்ட் கொடுப்பீங்க சின்னதுல.
கண்டிப்பா. ஆ.
ஆனா நீ சின்னதுல மட்டும் இதை புரியுற அளவுக்கு ஒரு வாசகத்தை கேட்டு இருந்து புரிஞ்சிருந்தேன்னா எதனா எண்ணங்கள் வந்தா கூட ஆமா இல்ல ஐயா சொன்னார்ல நீங்க இது சும்மா தான் வருது, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல, இது எண்ணலைகள் போது என் மனம் அந்த தகுதியானதுனால என்னோட எனக்கு அந்த உடலுக்கு தகுதியான உடனே என் மூளைக்கு தகுதி வந்து அதை எடுத்துக்குது, அப்போ எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல, அப்ப எது நல்லா இருக்குது அதை எடுத்துக்கலாம், நல்லா இல்லாத வேணாம் நம்ம உள்ளான்ற ஒரு கமெண்ட்டை உள்ள குத்துட்டாங்கன்னா அவங்க எல்லாம் அது வாழ்நாள் முழுவதும் அது கண்டினியூ ஆகினே போகும்.
ம். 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 ம்.
இது நம்ம சின்னதுல சொல்லி கொடுக்கறதுனால என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு உடனே பார்த்தா நம்ம வந்து காம எண்ணம் வரும், அடுத்தவங்களை எதனா இது பண்ண முடியும், ரொம்ப சந்தோஷமா இருக்கிற எண்ணம் மட்டும் தான் வரும். அதை நம்ம எடுத்து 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 நம்ம இது பண்ண உடனே கெட்ட எண்ணங்களும் அதே போல எடுத்துருவோம் நம்மளுக்கு தெரியாத.
ஆமா.
அது எடுத்த உடனே ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு கலந்து இதையும் எடுப்போம் அதையும் எடுப்போம். நல்லது வந்தா சந்தோஷப்படுவோம், இது வந்தா கஷ்டப்படுவோம். இல்ல இது ரெண்டுமே நந்துனே இருக்கும். இது ரெண்டுமே என்ன பண்றது இல்லையா உண்மையா?
ஐயா கரெக்டா சொல்றீங்க. ம்.
இது என்னன்னா மூளைகளை நடக்கிற நிகழ்வு தான். ஆனா இது நம்ம எண்ணத்துக்கும் நம்மளுக்கு அந்த அலைக்கும் நம்ம சம்பந்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிச்சுன்னா ஓகே. ஏன்னா இங்க இயல்பா எண்ண அலைகள் இயல்பு தான்.
ம். ம்.
என்ன எவ்வளவு கெட்டத்தனமான எண்ணம் வந்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா இருக்கிறது குப்பைக்குள்ள இருக்கிற அந்த குப்பை உடம்பு ஃபுல்லா ஒட்டின்னு தான் இருக்குது. ஆனா அவங்க யாருக்குன்னு தெரியல. ஆனா அதை தெரிஞ்சுக்கிற இடம் மூளைக்குள்ள இருக்கிற அந்த மனதுன்ற தகுதி தான் இருக்குது. அதை எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டமா இருக்குது. மத்த எந்த பாட்டுமே எடுக்கல.
ம். ம்.
ஆனா நீ குப்பைக்குள்ள இருக்கிற இந்த நடக்கும், நீ அதை புரிஞ்சுக்கிற, நீ கம்முன்னு ஜீவகாருண்யம் மட்டும் பண்ணதுன்னா ஒரு நாள் அது இருக்கிறதே உங்களுக்கு மறந்து போயிடும். செயல் அதிகமாக அதிகமாக நீ இந்த குப்பைக்குள்ள இருக்கிறது நீ மறந்துடுவ.
ஓ. ஆ.
உன்னை சுத்தி ஒரே நன்மையா நடக்குதுன்னு உனக்குள்ளே தோண ஆரம்பிச்சிடும். உண்மையில நன்மையும் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இங்க ஒரே ஒரு விஷயம், எல்லாத்தையும் மறக்க வைக்கிற தகுதி கருணைக்கு உண்டு இங்க.
ஓ. ஓ, கருணை செய்ய செய்யதான் எல்லாமே மறைஞ்சிடும் ஒண்ணு ஒண்ணா நம்மள தேவையில்ல.
ஆமா, இதுல எப்படி தெரியுமா, இப்ப நம்ம மட்டும் சொல்லல, கோபம், காமம், கருவம், ஆணவம், இதெல்லாம் நம்ம விட்டு போன ஒரு எண்ணம் இருக்குது, இருக்குதா? இது எல்லாமே நீ எப்படி ஒரு தேகம் கொண்டு இருக்கிறியோ அதே போல உடல் அமைப்புல அது இருக்குது, ஒரு ஒரு பொருளுமே.
இருக்குது, கண்டிப்பா இருக்குது.
ஆனா இது எல்லாத்துக்குமே ஆமா, அது எல்லாமே இப்ப நீங்க எப்படி சொல்றீங்க, கோவம்ன்றீங்கல்ல, கோபமும் உங்களை மாதிரி ஒரு தன்மை கொண்ட ஒரு பொருள், மனமும் அதே போல உங்களை மாதிரி தன்மை கொண்ட பொருள், கர்வமும் அதே போல ஒரு தன்மை கொண்ட பொருள் தான்.
ஓ, அது எல்லாமே பொருளாவே இருக்குது ஐயா. ஆ. ஆஹா.
ஆனா இது எல்லாத்துக்குமே உங்ககிட்ட இருக்கணும்னு ஆசை.
ஆ.
இது எல்லாமே உங்ககிட்ட உங்க சொந்த உங்க ஃப்ரெண்டு மாதிரி உங்ககிட்ட இருக்கணும்னு ஆசைப்படுது. ஆனா அது உன்னை விட்டு போகாது, நீ நினைச்சாலும் போக முடியாது.
ஆ.
ஏன்னா அது உனக்கு என்ன உணர்வு அதை விட அதுக்கு இருக்குது. நீ விட முடிஞ்சா அது போற அளவுக்கு இருந்தா அதுக்கிட்ட தகுதியில நடத்தலாம், அதான் போக மாட்டேது. அப்படின்னா இது உன்ன மாதிரி என்ன இதுல இருக்காது. அப்போ இல்லைன்னா போய் தானே இருக்கணும். ஆனா அது எப்படி போகணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம நீங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறீங்க வச்சுங்களேன், இப்ப ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, நீ எவ்வளவு ரொம்ப நல்லவனாக்குறீங்களா, ரொம்ப கெட்டவனாக்குறேன். ஆனா நீ எனக்கு எப்போ கூட எனக்கு எவ்வளவு கெட்டவன் எனக்கு நல்லது பண்ணுங்கிற எல்லாம் செஞ்சுக்கிறேன். என்னால நீ பண்ற நல்லது என்னால தாங்க முடியல. தாங்க முடியாத போய் நான் என்ன சொல்றேன், டேய் நீ மேல பண்ணாத, எனக்கு நீ எவ்வளவு நல்லவனாக்குற, என்கிட்ட ஒண்ணு பார்க்கும்போது எனக்கு கெட்ட எண்ணம் ஏதோ தோணுது, நல்லா கூட அதே என்னன்னு தோணுது.
ஆ. ஆ.
நான் என்ன சொல்றேன், நீ பரவாயில்ல அது நடக்குது, அதனால ஒண்ணு சும்மா தான் நினைக்கிறேன், அதெல்லாம் நான் கூட திருப்பி திருப்பி நல்லது பண்ணேன். அளவுக்குமே நல்லது பண்ணும்போது நல்லது என்னால ஏத்துக்க முடியாது. நான் எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் நல்லது பண்ணும்போது அவங்களை நான் துரோகம் பண்ண முடியாது. நான் என்ன பண்ணுவேன், தானாவே நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன், நான் வாடா ஒரு நாள் என்ன பண்ண வரேன், நீ வரும்போது நான் இங்க இருக்க மாட்டேன், நான் உன்னை ஊரை விட்டே போயிடுவேன், நான் இல்லைன்னா உலகத்தை விட்டே போயிடுவேன்.
ஆஹா.
ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கும். ஆனா நான் தான் போகணும், நீ அனுப்ப முடியாது என்ன.
ஆஹா ஐயா, அற்புதம் அற்புதம் ஐயா.
ஆமாயா, இல்ல உண்மைதான். இப்படிதான் நடந்தது எனக்குள்ள நடந்த நிகழ்வு நடந்தது. என்ன நிறைய பேர் கேட்பாங்க, இப்படிதான் போகணும், நீ நினைச்சாலும் அதை போக வைக்க முடியாது. சொன்னது புரியுதுங்களா? இப்படிதான் ஒரு ஒரு எண்ணமும் உன்னை விட்டு வெளியே போகணும். காரணம் உன்கிட்ட கருணை மிகுதியானால் தானாவே சொல்லணும், அவன் நல்லவனா மாட்டான்டா, இதுக்கப்புறம் எனக்கு அங்க வேலை இல்லை, நான் போறேன், நான் போயினே இருப்பான். ஒன்னொன்னா உன்னை விட்டு உன்னை விட்டு உன்னை விட்டு அது விலகி விலகி போயினே இருக்கும். அப்படிதான் ஒரு ஒரு நிகழ்வும் நம்மளை விட்டு விலகணும்.
சூப்பர்
ஆனா காரணம் கருணை மிகுதியானால் தான் சாத்தியப்படும், இல்லைன்னா சாத்தியப்படாது. இப்ப நாங்க எல்லா பொருளுக்கும் உயிர் இருக்குதுன்றீங்க. இப்ப ஜட பொருள் உயிர் இருக்குதா இல்லையா? சும்மா சொல்லுங்க பார்ப்போம். என்ன வயசாகுது உங்களுக்கு?
ஐயா. 47 வயசு ஆகுது ஐயா.
47 வயசாகுது. ஜட பொருளுக்கு இப்ப ஜட பொருள் சொல்றீங்க, அது உயிர் இருக்குதா இல்லையா? சும்மா நான் கேட்கறேன் உங்களை.
ஜட பொருளுக்கு உயிர் இல்லை ஐயா.
இப்ப உயிர் இல்லை. இப்ப நம்மளோட கணக்கு என்னன்னா, உயிர் இருந்தா ஏங்கணும், உண்மை தானே?
ஆமா.
உயிர் இருந்தா ஏங்கணும், கன்ஃபார்ம் தானே?
ம்.
இப்ப ஜட பொருளுக்கு உருவம் இருக்குதா?
ஆமா, கன்ஃபார்ம் இருக்கு.
உருவம் இருக்குது, சரிங்களா? அது ஏங்குதா?
ஏங்களா?
அது ஏங்கல, நீங்க ஏக்குறீங்க, உண்மைதானே?
ஆமா ஆமா, நாங்க தான் ஏங்குறோம்.
ஆனா அது பயன்பாடாகுது. பயன்பாடுபடுதா?
பயன்படுது.
பயன்படுது. இப்ப பயன்படுது, உருவம் இருக்குது. ஆனா நான் அதுக்கு உயிர் இருக்குதுன்னா மட்டும் நீங்க யாரும் ஏத்துக்க மாட்டீங்க. ரெண்டுமே இப்ப ரெண்டு நீங்க இந்த உடல்ல நீங்க ரெண்டு சொன்ன ரெண்டு விஷயமா இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன். நீங்களும் ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கல்ல, பயன்பாடாவது. அதுக்கு உருவமும் இருக்குது, இருக்குதா?
இருக்கு.
இப்ப ரெண்டுமே இருக்குதுன்னு ஒத்துக்கிறீங்கல்ல,
பயன்பாடும் இருக்குது, ரூமும் இருக்குது. ஆமா உண்மைதான்.
உருவம் இருக்கு, இப்ப ரெண்டுமே இருக்குதுன்ட்டீங்க. ஆனா நான் அதுக்கு உயிர் இருக்குது உணர்வு இருக்குதுன்னா ரெண்டு மட்டும் இல்லைன்ட்டீங்க. என்ன காரணம்னா உங்க அறிவுக்கு நீங்க பார்த்ததை மட்டும் ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, உண்மைதானே?
கண்டிப்பா. ஆமா ஆமா, உண்மைதான்.
சரியா?
ஆமா.
அப்போ அது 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 நான் உயிர் இருக்குதுன்னு நான் சொன்னது என் அறிவுக்கு எனக்கு தெரியுது. இப்போ உங்க அறிவுக்கு தெரியல, என்ன அர்த்தம்? உங்களுக்கு நீங்க தெரியலன்னு சொல்லணும், உண்மைதானே?
தெரியுதுன்னு சொல்லணும். கரெக்ட்.
நீங்க தெரியலன்னு தான் சொல்லணும். நீங்க என்ன சொல்றீங்க? இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்ப என்ன அர்த்தம்? உனக்கு தெரியலன்றதுக்கோசம் இல்லைன்னு சொல்றது முட்டாள்தனம் தானே. இதுவே இங்க யாருக்கும் தெரியல. ஐயா, ஒரு பொருளுக்கு உயிருக்கு உருவம் இருக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அது பயன்பாடாவதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அது இறக்கும், அதே கன்ஃபார்ம் பண்ணீங்க, இறக்கும் தெரியுமா?
அது இறக்கும் ஐயா.
நீங்களே யோசனை பண்ணி நீங்களே சொல்ல ஆமான்னு நீங்களே சொல்லிடலாம். அது நான் சொல்லிட்டு அது
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் தான். சரிங்க.
இறக்கும்ல.
கண்டிப்பா
பாத்துங்க, மூணு விஷயம் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சதுனால நீங்க கன்ஃபார்ம் பண்ணி ஆமான்ட்டீங்க. ஒரு உயிர் உள்ள பொருள் என்னென்ன இருக்குன்னு நான் சொன்னா அது மூணுமே அந்த உயிர்ன்ற ஒன்றை விட்டு ரெண்டு மூணுமே இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க. சொன்னீங்களா? இப்போ மொத்தம் 5 பொருள்: உணர்வு, உயிர், உருவம், பயன்பாடு.
கண்டிப்பா சொல்லிட்டேன்.
சரிங்களா? இந்த 5 பொருள்ல 3 பொருள் இருக்குதுன்ட்டீங்க நீங்க.
ம்
ஆனா அதுக்கு உணர்வு இருக்குது, உயிர் இருக்குதுன்னு மட்டும் நீங்க ஒத்துக்கல, உண்மைதானே?
ம். ஆமா.
அப்ப அது காரணம் என்னன்னா உங்ககிட்ட அறிவு இல்லை, அதனால உங்களுக்கு தெரியல.
ம். <laughs> கரெக்ட் தான் ஐயா.
இப்ப நம்ம புரிஞ்சு அப்போ நம்ம அந்த பொருளை நம்ம பார்க்கும்போது பகுதியை மாத்தினோம், அதுக்கும் உயிர் இருக்குது. அது இப்படி நீங்க பாக்குறதுனால ஒண்ணும் ஆகாதுல்ல. இப்படி பாக்குறதுனால உங்களோட அறிவு மேம்படும், உங்களுக்குள்ள பெரிய சந்தோஷம் வரும்.
ம் ம்.
நான் எவ்வளவு ஒரு தன்மை எனக்குள்ள ஏற்படுது பாருங்க தோணும்ல. ஒரு கிளாஸ்ல தண்ணி குடிக்கிறீங்க, அந்த கிளாஸ் அந்த மாதிரி வடிவம் இல்லாம தான் நீங்க தண்ணி குடிக்க கையில குடிக்க முடியும், சுட சுட எடுத்து வச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா. ம் ம்
நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க இவங்க எல்லாருமே. ஜடப்பொருள் அனைத்துமே அருள் கொடுக்குறாங்க நம்மளுக்கு,
ம் ம்.
உண்மைதானே? உயிர் பொருள் அனைத்துமே உணவு கொடுக்குது நம்மளுக்கு.
ஜடப்பொருள் அனைத்தும் அறிவு கொடுக்குது.
அருள் அருள் பாலிக்கிறாங்க நம்மளுக்கு. அருள் அருள்னா இப்ப நம்ம செருப்பு பயன்பாடு படுது இல்ல, செருப்புல நடக்க முடியுமா நம்மளால?
அருள். ஆமா, முடியாது
ஒரு தண்ணி இல்ல நம்ம தண்ணி குடிக்க முடியுமா? ஒரு அடுப்புல நீங்க சாப்பாடு சமைச்சு சாப்பிட முடியுமா உங்களால?
முடியாது ஐயா, முடியாது ஐயா.
இவங்க எல்லாமே அருள் கொடுக்குறாங்கய்யா. இப்ப நீங்க அதே போல உயிர் பொருள்னு சொல்ற மரம் செடி கொடி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பழங்கள் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா ஜீவராசின்றவங்க நம்மளுக்கு அறிவு கொடுப்பாங்க. இந்த மூணுமே சேர்ந்து உன்ன மேல்நிலைக்கேத்த தான் பாக்குறாங்க. அப்ப இவங்க மூணு பேரு மேலே உங்களுக்கு பெரிய அன்பு வர சூழலை உருவாக்கிட்டு உங்களுக்கு உயிருக்குது உணர்வுக்குது நினைச்சீங்கன்னா உண்மையிலே அவங்க கிட்ட இருக்கிற அந்த அறிவு உங்களுக்கு வந்துடும்.
ஓ, என்ன உயர்த்ததுக்கு தான் இவங்க இது எல்லாமே இருக்கா அப்போ?
ஆமா, இது எல்லாமே உங்களை உயர்த்துக்கு தான் இருக்குது. ஆனா இது எல்லாமே உங்களை உயர்த்துக்குது உங்களுக்கு தெரியாதாலே அறிவு சிறுமையா போகுது. தெரிஞ்சுட்டாலே அறிவு வந்துடும்.
கரெக்ட் தான் ஐயா.
நான் இப்ப சொன்னது புரிஞ்சா? இப்ப இதெல்லாமே என்ன எப்படி பேசுறேன் பாருங்க. இது மொத்தமே 7 வருஷம் தான் ஆகுது. 7 வருஷத்துல 5 வருஷத்துக்குள்ள இவ்வளவு மாற்றம் வந்துச்சு என்கிட்ட. இந்த அளவுக்கு என்னால பேச முடியுது. இது உண்மையிலே நீங்க யார் இடத்துல பேச முடியாது. இதை
முடியாது தான் ஐயா.
படிக்காம இதை உணர்வை நீங்க நான் என்ன உணர்வா நான் உள்ள ஸ்டோரேஜ் ஆயினுக்கு ஒரு விஷயம் சொல்லி இருக்குது. நான் அதனால உங்கள்கிட்ட சொல்லுங்க. இப்ப இவ்வளவு ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட நல்லா பேச முடியுதுன்னா இப்ப இது என்ன காரணம்? கருணை ஒண்ணுதான் காரணம். அப்ப அந்த கருணையை நீங்க எல்லாரும் செய்யுங்க. அது உங்களை மரணம் இல்லாத பெருவாழ்வு கட்டாயம் இட்டுன்னு போகுன்றது 100% உண்மை. இது நடக்குமா நடக்காதுன்னு தயவு செய்து அதை யோசனை பண்றது தப்பு. அந்த யோசனை நம்ம நார்மலா இருக்கிற எல்லாருக்குமே இருக்குது. அது இருக்க கூடவே கூடாது. ஏன்னா எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கவே கூடாது. எதா இருந்தாலும் நான் போவேன், என்னால முடியும், நான் எல்லாத்தையும் மாத்துவேன்ற எண்ணம் இருக்கலாம், தவறே இல்லை. அந்த தகுதி மனித ஆன்மா கொண்ட அனைவருக்குமே உண்டு. இதை தயவு செய்து நீங்க எல்லாரும் 100% புரிஞ்சு செயலை செய்யுங்க. பெரிய மாற்றம் கட்டாயம் வரும்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
ஆமா, இது நடக்குமா நடக்காதான் தயவு செய்து யோசனை பண்ணி நீங்க எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு 100% போவீங்க. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஜீவகாருண்யம் ஒண்ணுதான் இந்த உலகத்துல செய்யக்கூடிய முழுமையான செயல்.
ரொம்ப ரொம்ப.
அதை மீறின செயல் இங்க எதுவுமே இல்லை. அந்த செயலை ரொம்ப உன்னதமாகவும் உத்தமமாகவும் ரொம்ப உணர்வோடையும் அதுவாக நீங்க மாறி செஞ்சீங்கன்னா இதே தன்மை நீங்க எல்லாரும் இங்க இருக்கும் போதே உணரலாம்.